அனைவருக்கும் வணக்கம். AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 9ஆம் வகுப்பு புள்ளியியல் பயிற்சி 8.2இல் கேள்வி மூணாவது கேள்வி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுதான் கேள்வி, மூணாவது கேள்வி. ஏறு வரிசையில் தரவு கொடுத்துட்டாங்க. சரம் இடைநிலை அளவு 24 கொடுத்துட்டாங்க. அப்போ எக்ஸ் மதிப்பு கண்டுபிடிக்கணும். தரவு ஏறு வரிசையில் தரப்பட்டுள்ளது. 11 12லாம் கொடுத்துட்டாங்க, அப்படியே தெரியும். மீடியன் இடைநிலை அளவு தான் 24. உறுப்புகளின் எண்ணிக்கை மொத்தம் 10 இருக்குது. அப்போ இதில் ஃபஸ்ட்லேருந்து 4 உறுப்பு பிரிச்சு கடைசியில் 4 உறுப்பு பிரிச்சிடும் கோடு போட்டு. மிடில் நடுவில் என்ன இருக்குது பாருங்கள், x plus 2 x plus 4, இது ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுக்கணும். 24 என்பது கொடுக்கப்பட்டது மீடியன். அப்போ மீடியன் மதிப்பு ஈக்குவல் டு 24. அப்போது மீடியன் வந்து x plus 2 x plus 4 இது ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால் வகுத்துடுறோம். டிவைட் பை 2 போட்டுடுறோம். எக்ஸையும் எக்ஸையும் கூட்டினா வரும் 2 எக்ஸ்னு வரும். ரெண்டையும் நாலையும் கூட்டினா 6 வரும். அது டிவைட் பை 2, அந்த ரெட் கலர் 2 அப்படியே எழுதிடும். மீடியன் மதிப்பு 24, ப்ளூ கலர் இருப்பேன் அப்படியே எழுதிடும். இப்போது 2x அப்படியே எழுதுறோம், ப்ளஸ் 6 அப்படியே எழுதிடும். ஈக்குவல் டு 24 அப்படியே இருக்குது. இந்த ரெண்டு அந்த பக்கம் போனால் பெருக்கல்ல வந்துடும், வகுத்தில் ரெண்டு. 2x plus 6 equal to 24 2 48. 2x equal to 48 minus 6 plus 6 அந்த பக்கம் போனால் மைனஸ் 6 ஆகிடும். 2x equal to 48இல் 6 போய் கழிச்சோம்னா 42 வந்துடும். அப்போ 2x equal to 48, 48ன்னு இருக்குது. இந்த 2x பார்த்தீங்கன்னா அந்த 2வால் டிவைட் பண்ணிடும். Divide by 2 both side, ரெண்டால் வகுத்துடும் ரெண்டு பக்கமும். அப்போ இந்த ரெண்டுக்கு ரெண்டு என்ன ஆகிடும், கேன்சல் ஆகிடும். இது ஓ ரெண்டு ரெண்டு 21 ரெண்டு 42 வரும். ஆனால் 21 வாட்டி வந்துடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 21.